ஜெய் சரம், எல்லோருக்கும் வணக்கம். ராமேஸ்வரத்தை பற்றின நிறையா வீடியோஸ் வந்து நிறையா யூடியூப் சேனலில் இருக்குது. அவங்கெல்லாம் காட்டாத சில காட்சிகளை நம்மளுடைய ஆர்ஆர் தமிழ் லைவ் மற்றும் சாய் துவாரகை யூடியூப் சேனலில் காட்ட இருக்கிறேன். ராமேஸ்வரம் போகிறதா இருந்த அன்பர்கள் அல்லது பக்தர்கள் முதல்ல எங்கே போகணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி என்ன பட்ஜெட்டில் இருக்க ரூம்ஸ் இது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ராமேஸ்வரம் போகிறதா இருந்தால் முதல்ல உப்பூர் அப்படிங்கிற ஊருக்கு போகணும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி, காரைக்குடி, தேவகோட்டை அந்த வழியாக வரும் பொழுது தேவிப்பட்டினத்துக்கு முன்னாடி உப்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்தில் போயிட்டு வெயிலுக்கு உகந்த விநாயகர் கோவிலில் விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய புனித யாத்திரை பயணத்தை மேற்கொள்ளுங்க. நாங்களும் அதே மாதிரி தான் போனோம். வெயிலுக்கு உகந்த விநாயகர், இது எதனால் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னா, அந்த கருவறையை சுற்றி அந்த டெம்பிள் வந்து ஓப்பன் பிளேஸில் தான் இருக்கும். கிழக்க உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கில் மறையிற வர அந்த வெயிலானது விநாயகருக்கு மேலே இருக்கும் அப்படின்னு அந்த கோவில் வந்து சொல்கிறாங்க. பட் ராமர் சீதையை கண்டுபிடிக்கிறதுக்கு இலங்கைக்கு போகக்கூடிய வழியில் இந்த உப்பூருக்கு வந்து இந்த வெயிலுக்கு உகந்த விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா அவர் போனதா இதிகாசங்களும் புராணங்களும் சொல்லுது. ஸோ நீங்கள் வந்து பாவங்கள் போக்க போகிறீங்க அல்லது தர்ப்பணங்கள் கொடுக்க போகிறீங்க அல்லது திதிகள் கொடுக்க போகிறீங்க, தோஷ நிவர்த்தி பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு போகக்கூடிய இடம் உப்பூரில் இருக்கக்கூடிய வெயிலுக்கு உகந்த விநாயகர் டெம்பிள். இங்கே வந்து விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த வழியாக தேவிப்பட்டினம் ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். ஸோ அதில் போயிட்டு சாமி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. ஸோ வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொரு இடத்தை பற்றியும் தெளிவான விளக்கத்தோடு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜெய்சரம். இப்படி என்னுடைய பயணம் குடிலில் இருந்து துவங்குச்சு. குடில், உப்பூர், தேவிப்பட்டினம் வழியாக ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, அரிசல்முனை வழியாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு எங்கள் அப்பாவுக்கு முன்னோர்களுக்கும் பித்ரு வழிபாடு செஞ்சுட்டு நாங்கள் வந்தோம். அதை பற்றின ஒரு காணொளி அல்லது வீடியோவை நான் உங்களுடன் ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு எபிசோடாக பாருங்கள், நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. நன்றி.